வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. இந்த வீடியோல ரொம்ப ஒரு முக்கியமான ரகசியத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போறேங்க. வாழ்க்கையில நம்ம எதுல கவனத்தை செலுத்துறோமோ, அதாவது எதுல ஃபோக்கஸ் பண்றோமோ, அதுதான் நமக்கு அனுபவங்களா மாறுதுங்க. பாசிட்டிவான விஷயங்கள்ல நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது, கவனம் செலுத்தும் போது அதை சார்ந்த அனுபவங்கள் நமக்கு கிடைக்குது. வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது, கவனத்தை செலுத்தும் போது அதை சார்ந்த அனுபவங்களை நம்ம பெற்றுக்கொள்றோங்க. அப்ப ஃபோக்கஸ் is equal to எமோஷன்ஸ்னு சொல்லலாங்க. அப்ப வாழ்க்கையில இருக்கிற பாசிட்டிவான விஷயங்கள்ல நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது, கவனத்தை செலுத்தும் போது பாசிட்டிவான உணர்வுகளை நம்ம வெளிப்படுத்துறோம். வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது, கவனத்தை செலுத்தும் போது நெகட்டிவான உணர்வுகளை நம்ம வெளிப்படுத்துறோங்க. நம்ம வெளிப்படுத்துற உணர்வுகள் தான் நம்ம அதிர்வுகளை தீர்மானிக்குது. நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் எப்பயுமே ஒரு கனெக்ஷன் இருந்துட்டு தாங்க இருக்கு. நம்ம என்ன மாதிரி அதிர்வுகளை வெளிப்படுத்துறோமோ அதற்கு தகுந்த மாதிரி ஃபீட்பேக் லூப் மூலமாக பிரபஞ்சம் அதற்கு தகுந்த நிகழ்வுகளை நம்ம வாழ்க்கையில கொண்டு வருங்க. இப்ப உதாரணத்துக்கு நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் மேல மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்னு வைங்களேன், நம்ம தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவோம். அப்ப பிரபஞ்சம் ஃபீட்பேக் லூப் மூலமாக நெகட்டிவான விஷயங்களை தான் நம்ம வாழ்க்கையில அனுமதிக்குங்க. ஆனா நம்ம வாழ்க்கையில இருக்கிற பாசிட்டிவான விஷயங்களை நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவோம். அப்ப பிரபஞ்சம் ஃபீட்பேக் லூப் மூலமாக நிறைய பாசிட்டிவான விஷயங்களை நம்ம வாழ்க்கையில கொண்டு வருங்க. மனித வாழ்க்கையில எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்குங்க. ஆனா அதை தாண்டி பாசிட்டிவான விஷயங்களும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இருக்கதாங்க செய்யுது. ஆனா தொண்ணூறு சதவீத மக்கள் என்ன தெரியுமா பண்றாங்க? அவங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த கஷ்டங்கள் மேல மட்டும்தான் கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இதனாலதான் தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தி அதை சார்ந்த நிகழ்வுகளை அவங்க வாழ்க்கையில ஈர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப உங்க எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் மேல மட்டும் கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்கீங்களா, இல்ல அதை தாண்டி இருக்கிற பாசிட்டிவான விஷயங்கள்ல நீங்க ஃபோக்கஸ் பண்றீங்களா, கவனத்தை செலுத்துறீங்களா? கோபின்னு ஒரு டாக்ஸி டிரைவர் இருக்காருங்க. அவருக்கு ரெண்டு தங்கச்சிகள். கஷ்டப்பட்டு அந்த ரெண்டு தங்கச்சிகளுக்கும் பாத்தீங்கன்னா அவர் கல்யாணம் பண்ணி வச்சிடறாரு. தங்கச்சிகளுடைய கல்யாணத்துக்காக நிறைய கடன் வாங்கியிருக்காருங்க. அதனால எவ்வளவுதான் அவருக்கு மாத வருமானம் கிடைச்சாலும் அந்த பணத்தை எல்லாமே பாத்தீங்கன்னா கடன் அடைக்கிறதுக்கே செலவாயிடுதுங்க. இருந்தாலும் மன உறுதியோட அவர் செய்யற தொழிலை ரொம்ப நேசிச்சு பண்றாருங்க. ஒரு நாள் அவருடைய டாக்ஸில ஒரு இளம் பெண்ணும் அவங்களுடைய ஒரு குழந்தையும் அந்த வண்டியில ஏறுறாங்க. வண்டியில ஏறினதுல இருந்து அந்த இளம் பெண் அழுதுகிட்டே இருக்காங்க. கோபிக்கு அந்த பெண் அழுகிறத பார்த்தவுடன் தன் தங்கச்சிகளுடைய ஞாபகம் வந்துருச்சுங்க. அதனால ரொம்ப மனவேதனைக்குள்ளாராரு. அதுக்கப்புறம் அந்த பெண் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சுங்க. கோபி அந்த பெண்ணை இறக்கி விடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பெண் கேட்கிறாங்க, எவ்வளவு வாடகை நான் கொடுக்கணும் அப்படின்னு. கோபி பணம் எதுவும் தர வேணாம் அப்படிங்கிறாரு. நீங்க ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்கீங்கன்னு மட்டும் எனக்கு தெரியுது, அதனால என்னால ஆன ஒரு சின்ன உதவி இதுதான், நீங்க பணம் தர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி அங்கிருந்து கிளம்பி போறாருங்க. அடுத்த நாள் கோபியினுடைய செல்போனுக்கு ஒரு கால் வருதுங்க. கோபி யாருன்னு கேட்கிறாரு. அந்த நபர் சொல்றாரு, நேற்று உங்க கார்ல ஒரு பெண் குழந்தையோட வந்தாங்களே, அந்த பெண் இந்த ஊர்லயே மிகப்பெரிய தொழிலதிபர், அவங்களுடைய மேனேஜர் தான் நான். உங்க கூட கார்ல வரும்போது உங்க கார்ல இருந்த செல்போன் நம்பர் அவங்க நோட் பண்ணிட்டு வந்தாங்க. அவங்க தான் இப்ப உங்ககிட்ட கூப்பிட்டு பேச சொன்னாங்க. நாளைக்கு அவங்கள வந்து நீங்க ஆபீஸ்ல பார்க்கணும் அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த நாள் கோபி அந்த பெண்ணை நேர போய் ஆபீஸ்ல சந்திக்கிறாரு. அப்ப அந்த பெண் கோபி கிட்ட சொல்றாங்க, தனிப்பட்ட முறையில என்னுடைய வாழ்க்கையில நிறைய ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் நான் சந்திச்சிருக்கேன். மனிதர்கள் மேல உள்ள நம்பிக்கையை நான் இழந்துட்டேன். ஆனா அன்னைக்கு நீங்க என்கிட்ட காமிச்ச அந்த கருணை என் வாழ்க்கையில மனிதர்கள் மேல உள்ள நம்பிக்கையை கொண்டு வந்தது. நல்ல மனிதர்கள் இந்த பூமியில இருக்காங்கன்ற அந்த ஒரு புரிதல் எனக்கு வந்தது. நீங்க எனக்கு செய்த உதவிக்கு திரும்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கம்பெனில உங்களை டிரான்ஸ்போர்ட் மேனேஜரா நான் அப்பாயிண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இதற்கு மாத சம்பளம் மூணு லட்சம் ரூபா. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு அந்த பெண் கோபி கிட்ட கேக்குறாங்க. கோபி மனசுக்குள்ள பிரபஞ்சத்துக்கிட்ட நன்றி சொல்லிட்டு இந்த வேலையில அவர் ஜாயின் பண்றதா சொல்றாருங்க. அந்த வேலையில கோபி ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் அவர் வாழ்க்கையே மாறிடுச்சுங்க. கடன் பிரச்சனையில இருந்து விடுபட்டு கோபி வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடைஞ்சாருங்க. ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணுங்க. கோபியினுடைய வாழ்க்கையிலும் அதிகமான மன அழுத்தம் அவருக்கு இருந்தது. தங்கச்சிகளுக்கு வாங்கின அந்த கடனை அவர் அடைக்கணுங்க. எவ்வளவு சம்பாதிச்சாலும் பாத்தீங்கன்னா அது கடன் அடைக்கிறதுக்கே எல்லாம் செலவாயிடுது. அப்படி இருந்தும் அவர் மன உறுதியோட இருந்தாரு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அவர் வாழ்க்கையில பாசிட்டிவான விஷயங்களை அவர் ஃபோக்கஸ் பண்ணனாலதான் அன்னைக்கு கார்ல அவரோட பயணம் பண்ண அந்த பெண்ணுகிட்ட அவரால் கருணையை வெளிப்படுத்த முடிஞ்சதுங்க. அன்னைக்கு அவர் கருணை உள்ளத்தோட நடந்ததுனாலதான் இன்னைக்கு மிகப்பெரிய வாய்ப்பை பிரபஞ்சம் அவருக்கு ஏற்படுத்துச்சுங்க. மாதம் மூணு லட்ச ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு பெரிய கம்பெனில ஒரு உயர்ந்த போஸ்டிங் அவருக்கு கிடைச்சது. என்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் போது இந்த பெண்ணுடைய கஷ்டங்கள்லாம் நான் எதுக்கு யோசிக்கணும், அது அழுத அழுதுட்டு போகுது அப்படிங்கிற மனநிலையில இல்லாமல் அன்னைக்கு அந்த பெண்ணுகிட்ட கருணை உள்ளத்தோட கோபி நடந்துகிட்டதுனாலதான் இன்னைக்கு கோபியினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வந்ததுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம எதுல ஃபோக்கஸ் பண்றோமோ அதுதான் அனுபவங்களை நம்ம வாழ்க்கையில மாறுங்க. கோபியை பொறுத்த வரைக்கும் அவர் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல அவர் ஃபோக்கஸ் பண்ணாம மற்றவர்களுடைய நன்மைக்காக அவர் சிந்திச்சாருங்க. பாசிட்டிவான விஷயங்கள் அவர் கவனத்தை செலுத்தினதுனாலதான் உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தி அவர் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போனாருங்க. பிரபஞ்ச பேராற்றல் என்ன தெரியுமா பண்ணுச்சு? அவர் பாசிட்டிவான விஷயங்கள்ல ஃபோக்கஸ் பண்ணதுனால அது ஃபீட்பேக் லூப் மூலமாக பாசிட்டிவான விஷயங்களை அவர் வாழ்க்கையில கொண்டு வந்தது. பழனி ராஜுங்கிற பாண்டிச்சேரியை சேர்ந்த ஒரு இளைஞருக்கு சிறு வயதுல இருந்தே வறுமையில ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காருங்க. அவர் பள்ளி பருவத்திலே பாத்தீங்கன்னா பீச்சில் போய் சுண்டல் விற்க போயிட்டாருங்க. அதுல வர காசை வச்சுதாங்க அவர் ஸ்கூல் ஃபீஸே கட்டுவாரு. எப்படியோ கஷ்டப்பட்டு சுண்டல் வித்து அவர் பிஏ எம்ஏ முடிச்சுட்டு இப்போ ஒரு பெரிய பல்கலைக்கழகத்துல பிஹெச்டி படிச்சுட்டு இருக்காருங்க.
அவர் பிஹெச்டி படிச்சுட்டு இருந்தாலும் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பீச்சில் வந்து இன்னமும் சுண்டல் விற்கிறாருங்க. பழனிராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வாழ்க்கையில இருக்கிற வறுமையை பத்தியெல்லாம் அவர் அதிகமா யோசிக்கலைங்க. நெகட்டிவிட்டியில அவர் ஃபோக்கஸ் பண்ணல. அவர் வாழ்க்கையில இருக்கிற பாசிட்டிவான விஷயங்களை தான் அவர் கவனத்தை செலுத்தினார். கடினமா உழைக்கிறது மேல அவருக்கு அதிகமான நம்பிக்கை இருந்ததுங்க. அதே மாதிரி படிப்பு மேலேயும் மிக அதிகமான ஆர்வம் இருந்தது. அதுல மட்டும் அவர் கவனத்தை செலுத்தினாருங்க. அதனாலதான் சுண்டல் விற்றே இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிஹெச்டி வரைக்கும் அவர் படிச்சுக்கிட்டு இருக்காருங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. டாக்ஸி டிரைவர் கோபியினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கோங்க, பழனிராஜ் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கோங்க. ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில இருக்கிற நெகட்டிவான விஷயங்கள் மேல அவங்க கவனத்தை செலுத்தல. வேற என்ன பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குங்கிறத தெரிந்து கொண்டு அதுல அவங்க ஃபோக்கஸ் பண்ணனாலதான் அவங்க வாழ்க்கையில அவங்க அடுத்த கட்டத்துக்கு போனாங்க. இப்போ உங்க வாழ்க்கையிலும் ஆயிரம் பிரச்சனைகள் உங்களை சுற்றி இருக்கலாங்க. உங்க ஃபோக்கஸை, உங்க கவனத்தை அந்த பிரச்சனைகள் மேல செலுத்தாம வேற என்ன பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குங்கிறத தெரிந்து கொண்டு அதுல உங்களுடைய கவனத்தை கொண்டு போகும்போது நீங்க உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. நீங்க உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தும் போது அந்த இறை சக்தி உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துங்க. ஈரம் இருக்கும் வரை இலைகள் உதிர்வதில்லை, இறை நம்பிக்கை இருக்கும் வரை முயற்சிகள் வீண் போவதில்லை. இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.